பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக, இந்த இறை வார்த்தைக்காக நன்றி அப்பா. நீங்கள் பேசிக்கொண்ட ஒவ்வொரு செய்தியின் மூலமும் ஒரு உயிர்த்தெழுதுகிற செய்தி இருக்குதுப்பா. அந்த வசனத்துக்குள்ளே இருக்கிற அந்த உயிர் மீட்சியை, அந்த உயிருள்ள அந்த பிரசன்னத்தை நீ அனுப்பி கொண்டிருக்கீங்க. இந்த செய்தி மூலமும் நீங்கள் பேசுங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கலாத்தியர் அஞ்சு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு.
ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம்.
அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம். அந்த சாந்த குணம் உள்ளவருக்கு கிடைக்கிற ஆசீர்வாதத்தை சொல்லிக்கொண்டே வருகிறேன். இன்றைக்கும் நூற்றி நாற்பத்தி ஏழாம் சங்கீதம் ஆறாவது வசனத்தை படிங்க.
கர்த்தர் சாந்த குணமுள்ளவர்களை உயர்த்துகிறார்.
கர்த்தர் சாந்த குணம் உள்ளவர்களை உயர்த்துகிறார். இதுதான். எத்தனை பேருக்கு உயர்வு வேணும்? இன்றைக்கு பல வருஷங்க போயிட்டே தான் இருக்கேன் பாஸ்டர். கல்யாணத்துக்கு எத்தனையோ பொண்ணு மாப்பிள்ளை வந்து போயிட்டே தான் இருக்குது. குழந்தைக்காக எவ்வளோ ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துட்டேன். தொழில் ஒவ்வொன்றா வச்சு பார்க்குறேன், ஒன்றும் உருப்படியாக மாட்டேங்குது. ஆ நிறைய வீடு கட்டி பார்க்குறேன், வீடு கட்ட முடியலை. கடன் வாங்கி பார்த்து அதை அடைக்க முடியலை. எவ்வளோ உழைச்சி பார்த்தேன், ஆசீர்வாதம் தங்க மாட்டுக்கு. பல சூழ்நிலையில் இருக்கீங்களா? உயர முடியல, ஆ பதவியில் உயர முடியல, வேலையில் வருமானம், வாழ்க்கையில் உயர முடியல பாஸ்டர் அப்படின்னு ஒரு கேள்வியோட உட்காந்துருக்கீங்களா? நிச்சயமாக சாந்த குணம் உள்ளவர்களாக இருங்க, நெடிய பொறுமையாக இருங்க, கர்த்தர் வார்த்தையை நம்பி இருங்க. ப்ரொமோஷன் கிடைக்க மாட்டுக்கா? நிரந்தரமான பணிக்கு டெம்பரவரியிலே இருக்கீங்களா? பயப்படாதீங்க. கர்த்தர் காத்திருக்கிறது உங்களுக்காக ஒரு சட்டத்தை பிறப்பிப்பார் ஆண்டவர். அரசாங்கத்தில் பேசுவார். இப்படி காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக ஒரு வழி இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். கர்த்தரை நம்பி இருக்கிற பிள்ளைங்க வெக்கப்படவே மாட்டீங்க. உங்களோட உண்மையான உழைப்பில் உண்மையாக இன்னும் உழைங்க, இன்னும் உத்தமமாக இருங்க, இன்னும் பரிசுத்தமாக இருங்க, இன்னும் நீதி நேர்மையாக இருங்க. உங்கள் பணியில் நீங்கள் கர்த்தர் கொடுத்த பணிங்கிற நோக்கத்தோடு செய்யுங்க. தொழிலோட ஊழியமாக இருந்தாலும், வேலையாக இருந்தாலும், சபை மக்களாக இருந்தாலும், உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பில் கர்த்தர் கொடுத்த பொறுப்பில் உண்மையாக இருங்க. கண்டிப்பாக உயர்வு வரும். ஊழியமாக இருந்தாலும், வீட்டு காரியமாக இருந்தாலும், தொழிலாக இருந்தாலும், வியாபாரமாக இருந்தாலும், உங்களுடைய எந்த நிர்வாகம் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை தரத்தில் கண்டிப்பாக இன்னைக்கு வரைக்கும் நான் இவ்வளோ முயற்சி பண்ணுகிறேன், ஒன்றும் நடக்க மாட்டேங்குன்னு நினைக்க பயப்படாதீங்க. கர்த்தர்கள் படுகிற பிரயாசம் விருதாவாக இராது என்று அறிந்துருக்கு. அதிக உறுதியுடன் இன்னும் நீங்கள் நிலைச்சிருந்து செயல்படுங்க. கர்த்தர் நிச்சயமாக உயர்த்துவார். ஜெபம் பண்ணுங்க, பைபிள் வாசிங்க, சபை கூடி வாங்க, ஆராதனை விட்டுறாதீங்க. நீங்கள் இடைவிடாமல் ஆராதிக்க உங்கள் தேவன் உங்களை தப்பு வைப்பார். எரிகிற அக்கினி சூளை, சிங்க கெபி எல்லாம் தப்பு வைப்பார். பயப்படாதீங்க. அவர் உயர்த்த மட்டும் ஒரு பலத்த கைகளை அடங்கியிருங்க. ஏற்ற காலத்தில் கர்த்தர் உயர்த்துவார்.
அவர் உங்க மேலே நினைவாய் இருக்கிறார், உங்களை பதில் கொடுக்க நிச்சயமாக. அப்போ சாந்த குணமுள்ளவர்களை கர்த்தர் உயர்த்துகிறார். எளியவனை குப்பையிலிருந்து எடுத்து, சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து, எளியவனை குப்பையிலிருந்து எடுத்து பிரபுக்களோடும் ராஜாக்களோடும் உட்கார பண்ணுகிற கர்த்தர் உட்கார பண்ணுகிறார். ராஜாக்களோடு பிரபுக்களோடு உட்கார பண்ணி அழகு பார்க்கிற கர்த்தர். இந்த செய்தியை கேட்கிற தேவ பிள்ளைகள் வாழ்க்கையில கர்த்தர் உயர பண்ணுகிறவர். உங்களை உயர்த்துகிற தேவ கரத்தில் இருக்கீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். கர்த்தர் தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த போகிறார். சாந்த குணம் உள்ளவர்களை கர்த்தர் உயர்த்துகிற தேவன். இந்த செய்தியின் மூலமாய் எந்த நிலையில இருந்தாலும் கர்த்தர் உங்களை உயர்த்தி பிரபுக்களோடு ராஜாக்களோடு உட்கார வைத்து அழகு பார்க்கிறவர். இயேசு கிறிஸ்துவ ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.